அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நாம் இன்னைக்கு விவாதிக்க போகிற பேச போகிற தலைப்பு வந்து தமிழ் தேசியம் என்றால் என்ன, அதனுடைய பகுதி இரண்டு. அதில் நம்ம பார்க்க போகிறது பெண்ணியம், அது குறித்து பார்க்க போகிறோம். தமிழ் தேசியம் என்றால் என்ன, பகுதி இரண்டு பெண்ணியம். பெண்ணியம் குறித்து பேசுகிறதுக்கு பெண்கள் தானேயா பேசணும், நீ என்னையா பேச வந்திருக்க அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு அப்படியே கேட்குது. இருந்தாலும் நான் பேசுவேங்க, அந்த உரிமை எனக்கு இருக்குது. சரி, ஏன் அந்த உரிமை இருக்குது? உங்கள் நண்பன் நான், அதனால் எனக்கு உரிமை இருக்குது. தமிழ் தமிழ் தேசியம் அதில் இருக்கக்கூடிய பகுதி ரெண்டாக போயிட்டுருக்கோம். சரி, இப்போது பெண்ணியம் அப்படின்னு வரும் பொழுது இவ்வளவு ஆண்டுகளாக பெண்ணியம் அப்படின்றத ஒரு விஷயத்தை கட்டமைச்சு வச்சுருக்காங்க. இந்த கட்டமைப்புக்கு நேர் எதிராக எது செயல்படுதோ அதைத்தான் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்போ தமிழ் தேசியம் பெண்ணியம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அதுக்கு முன்னதாக திராவிடம் திராவிடர் தேசியம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கட்டமைக்க விரும்புகிற பெண்ணியம் எப்படி இருக்குது, எப்படி இருக்க அவங்க விரும்புகிறாங்க அப்படின்றத ஒரு சாம்பிள் உங்களுக்கு போட்டு விட்டா தான் தமிழ் தேசியம் தமிழ் தமிழர்னு பேசக்கூடியவங்க விரும்புகிற பெண்ணியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். சரி, அந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துட்றீங்களா?
கற்பு என்று சொல்வது பெண்ணை ஏய்ப்பதற்காக ஆண்கள் கண்டுபிடித்த அயோக்கியத்தனம் என்பதை தவிர வேறொன்றும் சொல்வதற்கில்லை.
பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது பல முறை ஏற்கனவே பல பேர் பார்த்த வீடியோ தான், இருந்தாலும் நினைவூட்டலுக்காக மறுபடியும் நான் போட்டிருக்கிறேன். இதில் அவங்க சொல்கிறது என்னென்னா, கணவன் மனைவி அப்படி சேர்ந்து வாழணுங்கிற பந்தம் அவசியம் இல்லை. கூடுதலாக ஆண் தோழர்கள் எத்தனை பேர்னா வச்சுக்கலாம், ஆண் பெண் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அடுத்த கட்டத்திற்கு போய் பெண் பெண் அப்படின்னு வச்சுக்கலாம், ஓரின பாலின சேர்க்கை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கற்பு அப்படின்ற விஷயம் வந்து ஆண்கள் பெண்களை ஏச்சி பிழைக்கிறதுக்காக ஏமாத்துறதுக்காக வைக்கப்பட்ட வார்த்தை தான் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. அப்போ நம்ம இதிலிருந்து தெரிந்திருக்கக்கூடும் திராவிடம் திராவிட தேசியம் பேசக்கூடிய உங்களுடைய பெண்ணியம் நிலைப்பாடு என்னங்கிறது. இப்போ நம்ம தமிழ் தேசியம் தமிழ் தமிழர்னு பேசுகிறவங்க பெண்ணியத்தினுடைய நிலைப்பாடு என்னங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இப்போது தமிழ் தமிழர்னு பேசக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரி பெண்ணியம் வச்சுருக்கிறாங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம குழந்தை பேர் அப்படின்றத ஒரு பெருமையாக பார்க்குறாங்க, குழந்தைகளோட எண்ணிக்கை அதிகப்படுத்துகிறத ஒரு பெருமையாக பார்க்குறாங்க. தமிழ் தமிழருடைய வரலாற்றில் பத்து பிள்ளை பெற்றுக்கிட்டவன் சந்தோஷமாக இருக்கிறன்ற அளவுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்குதோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஆண்டுகளாக நம்மளை என்ன செஞ்சுருக்காங்க, மடைமாற்றி குழந்தை அப்படின்றது உனக்கு ஒரு சுமை, பெண்களுக்கு ஒரு சுமை அப்படின்றது போல் நம்மளை ஐடியாலஜிக்கலை நம்மள்ட்ட திரித்து குழந்தை பேர்களோட எண்ணிக்கையை குறைச்சி நம்மளை காயடிச்சு விட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன? இவங்க புகுத்த நினைச்ச திராவிடம் அப்படின்ற ஐடியாலஜி. இந்த ஐடியாலஜி எப்படி இருக்குங்கிறத சாம்பிள் வீடியோ ஏற்கனவே பார்த்தீங்க. கட்டற்ற பாலியல் சுதந்திரம். அதை அவங்க எப்படி இங்கிலீஷில் சொல்கிறாங்கன்னா ரொம்ப டீசெண்டாக enjoyment without responsibility, enjoyment without ரெஸ்பான்சிபிலிட்டின்ற வார்த்தையோடு சேர்த்து சொல்ல விரும்புகிறாங்க. உனக்கு சுகம் வேணும், சுகம் அனுபவிச்சுக்கிட்ட, அதுக்கு எதுக்கு பிள்ளை பெற்றுக்குவானே, அதை சுமந்துக்குவானே, அது வா உன் பேர் சொல்கிறதுக்கு பிள்ளை, அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்ற விஷயத்தை தான் அவங்க புகுத்த விரும்புகிறாங்க. அவர்கள் புகுத்த விரும்புகிறார்கள் இந்த சமுதாயத்துக்குள்ளே. அப்போது தமிழர்கள் அப்படின்றவங்க எப்போ குழந்தை பெற்றுக்கிற மிஷினாகவே இருக்கணுமாங்க? பெண்கள்லாம் குழந்தை பெற்றுக்கிற மிஷினாகவே இருக்கணுமா? பிள்ளை பெற்றுக்கிட்டே இருக்கணுமா? நாங்கள் என்ன உங்களுக்கு பிள்ளை பெற்று போடுற மிஷினா அப்படின்றது போல் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்டிருக்கக்கூடும். ஏன்னா அந்த வார்த்தைகளை ஏற்கனவே நம்மள்ட்ட பேசி நம்ம காதுகளில் நம்ம சிந்தனைகளில் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. குழந்தை பெற்றுக்கிற மிஷினா அப்படின்னு நம்மளை கேட்ட இதே கூட்டம்தான் இப்போது எண்ணிக்கையில் நீங்கள் சிறுபான்மையாக இருக்கிறீங்க, தமிழர்களாக இருக்க நீங்கள் சிறுபான்மையாக இருக்கிறீங்க, பிறமொழி பேசக்கூடிய திராவிடர்கள் நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம், நாடு எங்களுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாடு நம்ம விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னு என்ன அர்த்தம்? நாம் குழந்தை பேர் குறைவாக பெற்றுக்கிட்டதுனால இங்கே நம்ம விட்டு நம்ம நாடு போகிறதுக்கு சூழ்நிலை கூட இருக்குது. அது என்னப்பா தமிழ்நாடு பேர் வச்சிருக்கு, தமிழன் எல்லாரும் தமிழ் மொழி பேசுகிறோம், அது நம்மகிட்ட இருந்து போயிருன்னு சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏறக்குறைய தொண்ணூறு விழுக்காடு நம்மக்கிட்ட விட்டு போயிருச்சு. ஏன்னா ஆட்சி அதிகாரம் முதல்ல தமிழர்கிட்ட இல்லை. அதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இது அடுத்த கட்ட அரசியல். இப்போ நம்மளை சைக்காலஜியாக எண்ணிக்கையில் குறைவானதாக்கிட்டோம்னு சொன்னால் நமக்கு சிந்திக்கும் திறன் முதல்ல குறைஞ்சிரும். எண்ணிக்கையில் குறைவாக்குனா அது எப்படிப்பா சிந்திக்கிற திறன் குறையும்னு சொன்னால், வீட்டுக்கு ஒருத்த பிள்ளை இருக்குது, இவனை போய் அரசியல் அது இதுன்னு பேச வைக்கிறியே, பொழப்ப பாருப்பா அப்படின்றது போல் நம்மளை ஓரம் கட்டி வச்சுருவாங்க. அப்போ நாம் பொது காரியம், பொது விஷயங்கள், அரசியல் அப்படின்றத யோசிக்கிறதுக்கான எண்ணிக்கையில் நம்ம வீட்டில் ஆட்கள் முதல்ல இருக்க மாட்டாங்க. முதல்ல ஒரு வீட்டுக்கு பத்து பிள்ளைங்க இருப்பாங்க, எட்டு பிள்ளைங்க இருப்பாங்க. ஒருத்தன் அரசியலுக்கு போவான், ஒருத்தன் விவசாயத்தை பார்ப்பான், ஒருத்தர் இராணுவத்துக்கு போவான், ஒருத்தன் படிப்பான், அப்படி இப்படிமா ஆளாளுக்கு ஒரு வேலையை பார்த்தாங்கன்னு இருந்துச்சு. இன்றைக்கி வீட்டுக்கு ஒத்த பிள்ளை இருந்தாலே பெரிய விஷயமா இருக்குது. அந்த ஒத்த பிள்ளையும் கூட செயற்கை கருத்தரிப்பு மூலமாக தான் கொண்டு வந்து சேர்க்குறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே அதிகமாக மது கொடுக்கப்பட்டாச்சு, எவ்வளவு முடியுமோ அவ்வளோ மது கொடுக்கப்பட்டாச்சு. அதாவது போதைக்காக மது கொடுக்கப்படலை, காயடிப்பதுக்காக மது கொடுக்கப்பட்டிருக்குது. போதைக்கு மது குடிக்கிறவன் போதை கூட கிடைக்கும், திருப்பி மறுபடியும் போதை எடுத்துக்குவான், போதை தெளிஞ்சோன்னா மறுபடியும் போதை எடுத்துக்கலாம், அந்த சூழ்நிலை இருக்கும். தமிழகத்தில் விற்கப்படுற மது காயடிப்பதுக்காக, அதாவது ஆண்மை கட்டுப்பாடு, ஆண்மை குறைப்பதற்காக கொடுக்கப்படுற மது. உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா? நீங்கள் சிங்கப்பூர், மலேசியா, துபாய் இந்த மாதிரியான சிங்கப்பூர் மாதிரி நாடுகளில் வேலை பார்த்துருக்கீங்கன்னா அங்கே போய் மது அருந்தி பார்க்குறீங்க, மது அருந்துற பழக்கத்துனா அங்கே குடிச்சு பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய மதுவினுடைய தரமும் குவாலிட்டியும் அதோட ஆல்கஹால் கண்டென்ட்டும் அதோட ஃப்ளேவரிங் டேஸ்ட்டும் இங்கே இருக்கிறதும் டோட்டலாக வித்தியாசமாக இருக்கும். என்னப்பா இப்படி ஒரு விஷயத்த சொல்கிற, எல்லாமே சாராயம் தானப்பான்னு கேட்டிங்கன்னா அதுதான் பிரச்சனையே. தமிழ்நாட்டில் விற்கப்படுறது சாராயம் அல்ல, அது நம்மளுக்கு காயடிக்கிறது கொடுக்குற ஸ்லோ பாய்சன்.
அப்போ அங்கே கொடுக்கப்படுற மதுனால மட்டும் தீமைகள் விளையாதுன்னு கேட்டிங்கன்னா அது போதை ஏறும். அந்த போதையின் விளைவாக கொஞ்சம் கொஞ்சமாக நோய் வரும். ஆனால் இங்கே கொடுக்கப்படுற மது நேரடியாகவே அதோட இம்பேக்டை ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளாரே கொண்டு வந்து சேர்க்கும். அதனுடைய விளைவுகள் தான் நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டியும் இதுதான் நிஜம்ன்ற அளவுக்கும் கண்ணெதிரே நிறுத்திருக்குது செயற்கை கருத்தரிப்பு மையம். இது வரைக்கும் இந்த வார்த்தையை கேள்விப்படாதவங்க ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இந்த வார்த்தை எல்லாருக்குள்ளேயும் பட்டிருக்கும், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய உங்கள் நகரத்தில் இருக்கிற, உங்கள் நகரம் எந்த சிட்டியோ, நியரஸ்ட் சிட்டி எதுவோ அந்த சிட்டியில் இருக்கிற ஒரு மருத்துவமனைக்கு போனீங்கன்னா செயற்கை கருத்தரிப்பு மையத்துக்கான அணுகிறதுக்கான தொலைபேசி எண் கொடுத்துருப்பாங்க, விளம்பரங்கள் கொடுத்துருப்பாங்க, அந்த டாக்டர் அப்பாயின்மெண்ட் டைம் எப்பவும் கொடுத்துருப்பாங்க. சிட்டிலே ஸ்பெஷலிஸ்ட் நாங்கள் தான், எந்த பர்டிகுலர் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க உங்களுக்கு குழந்தையோடு வாங்கிட்டு போங்க, குழந்தை பேர் இல்லையா பயப்படாதீங்க அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. எப்பா பெண்ணிய கலாச்சாரத்துக்கும் இந்த கூட்டம் பேசுன இந்த அரசியலுக்கும் நீ பேசுகிறதுக்கும் சம்பந்தம் இல்லையப்பா, அது பெண்ணியம்ன்றதுல எங்கேயோ போய் எங்கேயோ சொல்கிறியே, எனக்கு ஏதோ குழப்பம் மாதிரி தெரியுது அப்படின்னு நினச்சிங்களா? ஆனால் ஆமாங்க, இங்கே இருக்கிற இவங்க ஆண்களுக்கு காயடிக்கிற வேலையை ஒரு பக்கம் சத்தம் இல்லாமல் பண்ணிட்டு, பெண்களுக்கு நாம் கட்டுக்கோப்பான ஒரு பாலியல் உறவோடு தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த கட்டமைப்புன்றது நம்மை அடிமையாக வச்சுக்கிறதுக்கு தான். அவனுக்கு தான் ஆண்மையே இல்லையே, அவன் தான் பொட்டை பயில ஆயிட்டானே, அவனுக்கு தான் பிள்ளை பெற தகுதியே இல்லையே, நீ ஏன் அவன் கூட இருக்கணுங்கிற போல ஐடியாலஜி நம்மள்ட்ட உருவாக்கி விட்டுட்டாங்க. நாம் கட்ட என்ன கட்டுக்கோப்பற்ற, அந்த வார்த்தை சரி எனக்கு வாயில வரல, கட்டுக்கோப்பற்ற பாலியல் சுதந்திரத்துக்குள்ளே போகணும், இவங்களை போல நாமளும் இருக்கணும். பாருங்கள், அவங்க அப்படி தான் இருக்கிறாங்க. யார் கேட்குறா? நல்லா தானே இருக்கிறாங்க. சமூகம் அவங்களை நல்லா தான் அங்கீகரித்து வச்சிருக்கு, பணக்காரங்களாக இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க, மீடியா அவங்களை அங்கீகரிக்குது, தன் பாலின உறவாளர்களையும் கூட மீடியா அங்கீகரிக்குது, மந்திரிகள் அங்கீகரிக்கிறாங்க. அப்போ நாமளும் அப்படி இருந்துட்டா என்ன? ஆண்மையற்ற பயலாக இருக்கான் இவன், இவங்ககிட்ட பிள்ளை இருக்க போகிறதில்ல, இவங்ககிட்ட ஆண்மை இருக்கோ அவங்க பிள்ளை பார்த்துக்குவோம், இனிஷியலுக்கு இவனை போட்டுக்கோங்கிற சூழ்நிலைக்கு இந்த நாடை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்துறாங்க. அதனுடைய விளைவுகள் தான் கள்ளக்காதல் செய்திகள், அதனுடைய விளைவுகள் தான் பத்திரிகை திறந்தால் கள்ளக்காதல் செய்திகள். இந்த வார்த்தைகள் இந்த விஷயங்கள்லாம் பேசும் பொழுது நான் பெண்ணியத்துக்கு எதிராக பேசுகிறது போலவே உங்களுக்கு மனசில் தோணும். இந்த பையன் இப்படி பேசுகிறான், இது இவனை ஏதாவது பிரச்சனை இழுத்து விடலாம் அப்படின்னு சொல்லி சில பேரோட இந்த வீடியோ பார்த்து கங்கணம் கட்டிகிட்டு இருக்கலாம். நீ கங்கணம் கட்டிட்டு போ, காதலை கட்டிட்டு போ, அதை பற்றி எனக்கு ஒன்றும் அவசியப்படலாங்க இல்லை, அதை பற்றி எனக்கு ஒன்றும் எனக்கு எந்த ஒரு ஒரியும் இல்லை. உண்மையை உண்மைன்னு மனசில் பட்டதை அப்படியே பேசுகிறேன். இங்கே மது அதிகமானதுக்கு பிறகு தான் கள்ளக்காதல்ங்கிற வார்த்தை அதிகமாக இருக்குது பத்திரிகைகளில். மது அதிகமானதுக்கு பிறகு தான் கள்ளக்காதல் கொலைகள் அதிகமாக இருக்குது. மது அதிகமானதுக்கு பிறகு தான் செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் உருவாயிருக்குது. மது அதிகமானதுக்கு பிறகு தான் இள வயது விதவைகள் அதிகமாக இருக்காங்க. மது அதிகமானதுக்கு பிறகு தான் இள வயது திருமணமும் நடந்திருக்குது.
மது அதிகமானதுக்கு அப்புறம் தான் பாலியல் அப்படின்ற வார்த்தை, பாலியல் குற்றவாளி, அந்த பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் அப்படின்றது நிறைய நடக்க ஆரம்பிச்சிருக்கு. மது அதிகமானதுக்கு தமிழகத்தில் பிறகுதான் என்ன நடந்திருக்குது? கலாச்சார சீரழிவு அப்படின்ற விஷயங்கள் கண்கூட இணையதளங்களில் அங்கங்கே நீங்கள் பார்க்குற இடங்கள்ல ஆபாச படங்கள் வர்றதுக்கு வர்ற விஷயங்கள் எல்லாம் அது மூலமாக நடந்தது தான். ஏன்னா வீட்டில் இருக்கிற ஆம்பளை சோரம் போயிட்டான், எங்கே போகிறது, உலகம் இப்படியே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற அளவுக்கு சுற்றி இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ கட்டற்ற பாலியல் சுதந்திரத்தை விரும்புறது தான் திராவிட இசம். தமிழ் தேசியம்ங்கிறது என்ன? இதுக்கு நேர் எதிரானது. அப்போ மது அப்படின்ற விஷயத்து மூலமாக எவ்வளோ பெரிய தீங்கை இங்கே விளைச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஒரு கலாச்சாரத்தை, ஒரு இனத்தை அழிக்கணும்னா மொழியை அழிக்கணும், கலாச்சாரத்தை அழிக்கணும். இந்த ரெண்டையும் அழிச்சிட்டோம்னா தானாக முடிஞ்சு போச்சு. மொழியை அழிக்கிறதுக்கான வேலை உன் தாய்மொழி படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் படித்தா போதுங்கிறத கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. நீங்கள் இந்தியாவிலிருந்து வேறு மாநிலங்களை தொடர்பு கொள்றதுக்கு நீங்கள் அப்படிலாம் படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் தாய்மொழியில் கொஞ்சம் போல் படிச்சுக்க, இங்கிலீஷை படிச்சுக்கிடுங்க. அடுத்தாக்கில் வேறு மாநில மொழியெல்லாம் படிச்சிடாதீங்க. ஏன்னா வேறு ஸ்டேட்டில் போய் நீங்கள் தொழில் பண்ணியும் பொழைச்சிடக்கூடாது, பொருளாதாரத்தில் நீங்கள் வீக்காகிடணும். இந்த வேலையை ஒரு பக்கம் பண்ணியாச்சு. இன்னொரு பக்கம் சாராயத்தையும் கொடுத்தாச்சு. இன்னொரு பக்கம் உளவியலாக பெண்களுக்கு ஒரு விஷயத்தை பரப்பி விட்டாச்சு. அப்போ எவ்வளவு ட்ரிக்காக நாலா கரையிருந்து வேலை செய்கிறாங்க பாருங்கள் இந்த கூட்டங்கள். கேட்டால் இதுதான் முன்னேற்றம், இதுதான் பகுத்தறிவு, இதுதான் சமூக நீதின்ற பாடத்தை எடுப்பாங்க இந்த கூட்டம். சரி, பெண்ணியம் அப்படின்ற விஷயத்த பெண்கள் தான் பேசியிருக்கணும், பேசணும், பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இப்போதைக்கு என் மன கருத்துக்களை பதிவு செஞ்சுருக்கிறேன். தமிழ் தேசியம் என்றால் என்ன அப்படின்றதுல இரண்டாவது விஷயத்தை பார்த்தோம். இது போல் தொடர்ந்து ஒவ்வொரு விஷயங்களை பார்ப்போம். இப்படி தொடர்ந்து அடுத்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் உங்களோட கருத்தை கீழே சொல்லுங்கள். என் மனசில் படக்கூடிய, நான் உண்மைன்னு நினைக்கிற என் மன ஓட்டத்தை உங்கள்கிட்ட பேசுகிறேன். அதில் எதிர்கருத்துக்கள் இருந்தாலும் தயங்காமல் நீங்கள் கீழே கமெண்டில் போடுங்க. நான் படித்து தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு எதிர்கருத்து இருந்தால், நான் பேசுனது தவறென்று நினச்சா, தவறாக இருந்தால் அடுத்த பதிவுகளில் திருத்திக்கிறேன். சரி, தமிழ் தேசியம் என்றால் என்ன அப்படின்ற விஷயம் தொடரும். எத்தனை எபிசோடு எனக்கு தெரியாது. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.